எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும், கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அது மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
ராஜ பரம்பரை நடக்கிற மாதிரினா அது எப்படி? அது
அந்த பையன் இப்படி நடந்து வரானா அவனை பார்த்த உடனே இப்படி தெனாவட்டம் வரும் இப்படியே.
சரி, ஜெட்டி போட்டிருக்கியா?
வீம்புக்குன்னு அந்த மீசை முறுக்குவான்.
சூனாப்பானா சுப்ரீம் கோர்ட்டே வந்தாலும் உன்னை ஒண்ணும் பண்ண முடியாது.
ஒரு திருவிழால வந்து அந்த டிஷர்ட்டுக்கு பின்னாடி போட்டுக்கிறோம். பழகி பார் பாசம் தெரியும், பகைத்து பார் வீரம் புரியும்.
தனியா இருக்கும்போது பயம் இருக்கும்.
ஆனா என்ன தலைவரே, கோபாலு என்ன மாதிரி தைரியமான ஆளா இருந்தா பரவாயில்ல, கொஞ்சம் பயந்தவன் தானே.
தெரியாது.
தெரியாது. எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளவு ஒதுக்கப்பட்டிருக்கு?
தெரியாது.
தெரியாதா? தெரியாது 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 தெரியாதா?
அவர் செஞ்ச சாதனை பாராட்டும் தான்.
அவ்வளவுதானே?
ஆமா.
அப்ப எது சரி?
நான் மனசு வச்சாதான் என்ன யூஸ் பண்ண முடியும்.
அப்படிதான் உன்னை திங்கரிங் பண்ணிருக்காங்க.
எப்படி திங்கரிங் பண்ணாங்க சொல்லுங்க நீங்க.
லைட்டா பட்டி பார்த்து டிங்கரிங் பண்ண வேண்டியதா?
வேணாம் வேணாம்னு சொல்ல உங்களுக்கு வருத்தமா இல்ல?
தாய்மாமன் பொண்ணு தான் ரெண்டுமே.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணு அறக்கு தம்பி.
ஒரு தரப்பு ஜாதி பெருமையும் பேசுகிறது, ஜாதி பற்றி பற்றி பேசுகிறது, இன்னொரு தரப்பு அது வேண்டாம் என்கிறது.
சொன்னேன், அவர்தான்
முட்டை பிரியாணி கொத்து பரோட்டா வாங்கி கொடுத்தேன், சாப்பிட்டதுக்காக வாந்தி எடுக்குது.
இந்த ஜாதி பெருமை பேசுகிற போது உங்களுக்குள் ஏற்படுகிற மாற்றம் என்ன? அது வரைக்கும் நீங்க சாதாரண ஆள் தான். ஆனா அந்த ஜாதி பெருமை பேச ஆரம்பிச்ச பிறகு ஒரு பாடி லாங்குவேஜ் கிடைச்சிருக்கும். ஓகே, ஒரு தோரணை வந்திருக்கும். அது எப்படி வந்தது உங்களுக்கு? என்னென்ன மாதிரியான தோரணைகள்லாம் புதிதாக வந்ததுன்னு ஜாதி பெருமை பேசுகிற போது?
இந்த கெட்டப்ப பார்த்து கூடவா பிச்சைக்கார மாதிரி தெரியுது உங்களுக்கு?
எப்படி
இந்த கெட்டப்ப பார்த்ததுக்கு அப்புறம் தான் பிச்சைக்கார மாதிரி தெரியுது.
எனக்கு வந்து என் ஜாதி பெருமையை பேசும்போது வந்து மீசை முறுக்கணும்னு தோணும், நெஞ்சு நிமித்தி நடக்கணும்னு தோணும்.
நீங்க எதுக்கு சிரிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியுது.
நெஞ்சு நிமித்தி ஒரு அதை என் ஜாதி பெருமையை சொல்லும் போது வந்து ஒரு வீரம், என் கண்ணில் ஒரு திமிரு, ஒரு ஆங்காரம் எல்லாமே தெரியும் என் கண்ணில்.
அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
அது மாதிரி ஒரு வீரமா வாழ்ந்து வந்துருக்கும். அதே மாதிரி பேசும்போது நடை உடை பாவனையில வந்து அதே மாதிரி தான் இருக்கும். ராஜ பரம்பரை எப்படி நடப்பாங்களோ அதே மாதிரி தான் நாங்கள் நடப்போம்.
வரட்டும்டா, எனக்கு ஒரு மாதிரியா தான் இருக்கும். கொஞ்சம் இரு, அவன் என்ன சொல்றான் கேப்போம்.
ராஜ பரம்பரை நடக்கிற மாதிரினா அது எப்படி? அது
இது தெரியாம என்னென்னமோ பேசிக்கிட்டோமே.
நீங்க பார்க்கும்போதே
ஒரு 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 கம்பெனில சூப்பர்வைஸ் பண்ற மாதிரில இருக்கு இப்படி பார்க்க நடக்கிறது. பட் நம்மளா கற்பனை.
என்னம்மா எல்லாரும் ஒழுங்கா எக்ஸசைஸ் பண்றாங்களா?
பண்ணிக்கிறதா
அதான் அவங்க கற்பனை தான் அது வந்து. ஓகேங்களா?
இப்போ உங்களுக்கு மீசை முறுக்கன்னு ஆசை, மீசை பெரிய அளவுக்கு நான் வளரல.
கர்ம கர்மம், மார்கழி மாசம் மனுஷன் ஒரு சுகமா சொரிய முடியுதா?
மீசை வளர்ந்தா எப்படி இருக்கும்?
வளர்ந்தா இன்னும் கொஞ்சம் திமிரா இருக்கும்.
ஆனா மீசை வளரலன்னு ஒரு வருத்தம் இருக்கா?
என் ஆளு அறிவுல வேணா அற்புதமான முட்டாளா இருக்கலாம், ஆனா பந்தம் கட்டினான்னு வச்சுக்க நொங்கி நுரதல விட்டு.
வருத்தம் இருக்கு, வருத்தம் இருக்கு. ஆனா வருத்தம் இருக்கு, வருத்தம் இல்லைன்னா சொல்ல மாட்டேன். மீசை இருந்தா நான் இன்னும் கொஞ்சம் கம்பீரமா இருப்பேன்.
இதான் இந்த நடை உடை பாவனை தோரணை.
சித்தார்த் சார், நீங்களா?
நானே.
ஒரு பொண்ணா இருந்து சாதாரணமா நடக்கிறதுக்கும் ஜாதி பெருமையை பத்தி பேசுறப்ப நெஞ்ச நிமித்தி நடக்கிறதுக்கும் நல்லா இருக்கும் சார்.
ஐயோ ராஜா, நீ கேட்டியாடா, இவதான்டா தமிழ் பொண்ணு.
வேற என்ன மாற்றங்கள் வரும்?
திருவிழாவில் ஜாதி ஃப்ரெண்டுங்களோட ஒன்றா ஜாலியாக சுற்றுவோம். அப்போ
மாமு, ஒரு சூப்பர் கரண்ட் பார்த்தேன்டா.
கரண்டா? உன் வீட்லயா? அங்க ஒரு கிளை பல்பு தானே.
மற்ற ஜாதிகளை பார்க்கும்போது கொஞ்சம் திமிரா, கொஞ்சம் ஸ்டைலாக, நம்ம தான் பெருசுங்கிற மாதிரி நடந்துப்போம்.
ஏன் நாங்க தான் பெருசு அப்படிங்கிற ஒரு ஃபீல் வருது?
இதான் சார், மன்னர் வம்சம் வந்து மன்னர் வம்சத்துலேருந்து வந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் அப்படிதான் இருக்கும்.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
யாரெல்லாம் மன்னர் வம்சம்? ஓகே, இங்க எல்லாருமே ஒரே ஜாதி கிடையாது. ஓகே, எல்லாரும் வெவ்வேறு ஜாதியை சேர்ந்தவர்கள் தான். ஓகே, தமிழகத்திலே பல்வேறு ஜாதிகளை சேர்ந்தவங்க. ஆனா கிட்டத்தட்ட எல்லாரும் கை தூக்குறாங்க. அப்ப எல்லாருமே பெருசு தானே?
கரெக்டா கேட்டுவிட்டா சார். இப்போ ஒரு திருவிழாவில் வந்து இன்னொரு மன்னர் வம்சத்து பையன் நடந்து வரேன். இப்போ நான் வேஷ்டி கட்டியிருக்கேன், சொல்லி காமிக்கிற ஒரு எடுத்துக்காட்டுக்கு.
இப்படியே சொல்லி ஏமாத்தி தின்னுட்டு இருந்தா உருப்பிட்டா மாதிரி.
நாலு வீட்டு வாடகை வரதுனால கஞ்சி குடிக்கிறோம், இல்லன்னா குடும்பத்தோட முச்சந்தில பிச்சை தான் எடுக்கணும்.
பையன் இப்படி நடந்து வரானா அவனை பார்த்த உடனே இப்படி தெனாவட்டம் வரும். இப்படியே இப்படி ஏற்றி இப்படி கட்டும்போது
அதுல போடுங்க.
இந்த கட்டுக்கு உனக்கு 4 இன்ச்சு இருந்தா போதாது.
அந்த கெத்து, அந்த திமிரு, அவனை பார்த்தோன்னே வீம்புக்குன்னு அந்த மீசை முறுக்குவான். அதுதான் அந்த ஜாதி பெருமையை தூக்கி பிடிக்கிற மாதிரி இருக்கும் அந்த இடத்துல.
இது வரைக்கும் நல்லா தனியா வந்தா நம்ம கிட்ட எவனாச்சும் ஒட்டு பிடிச்சிக்கிறாளையா?
அவரை பார்த்தவொடனே ஒரு திடீர்னு
பார்த்தோன்னே அந்த கை அப்படியே கையில இப்படி போகும். கை அப்படியே ஏத்தி கட்டும் போது அவன் அப்படியே தலையை குனிஞ்சிட்டு அவன் போயிடான்.
என்னடா பாட்டு
ஓகே, அப்ப எண்ணிக்கை தான் கணக்கு. இப்போ என்ன இந்த ஊர்ல நாங்க அதிகம் அப்படிங்கறதா கணக்கு.
எண்ணிக்கை தான் கணக்கு.
அசதியா இருக்கு, கொஞ்சம் ஹாட் வாட்டர் போட்டு தாடி.
நாளைக்கு தானே கலெக்ஷன் கொண்டு வரேனே, கலெக்ஷனை கொண்டு வாங்க. ஹாட் வாட்டர் என்ன, எல்லா வாட்டரும் தரேன்.
இப்போ நீங்க இன்னொரு கிராமத்துக்கு போறதா வச்சுக்கோ, அங்க அல்லது பொண்ணு எடுத்த வகையறா அப்படி போறப்ப அங்க இன்னொரு ஜாதிக்காரங்க தான் அதிகமான எண்ணிக்கையில இருக்காங்க.
அது எங்க சார் இருக்கு?
இந்த நக்கல் தானே வேணான்றது.
நான் எங்க உங்களை நக்கல் பண்ணேன்?
ஹவுரா பிரிட்ஜ் மாதிரி நின்னுக்கிட்டு ஹவுரா பிரிட்ஜ் எங்கன்னா இந்த நக்கல் இல்லாம வேணா.
உங்க ஜாதி ஆட்களுடைய எண்ணிக்கை குறைவு. இப்ப அந்த ஆளுங்க உங்க முன்னால வர்றாங்க.
சரி சரி.
நீங்க அவங்களுக்கு முன்னால என்ன தோரணம் பண்ணீங்க?
அப்ப நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, அவங்க நடந்து வரும்போது அவன் கையில தூக்கி கட்டுறேன், நானும் பதில் கட்டுறேன்னு சொல்றேன்ல, அதே மாதிரி தான் அவன் என்ன செய்யறானோ அதான் நானும் செய்வேன்.
ஓடுது, 500 லாரி ஓடுது, 300 ரயில் ஓடுது, வண்டி ஓடுது, மாடு ஓடுது, அது ஓடுது, அடிச்சு விடணும். அதுக்கு பேர் தான் டுபாகோர். இது புழுகிறது.
செஞ்சு காட்டின எப்படின்னா, எனக்கு வந்து எங்களை விட அந்த எண்ணிக்கையில குறைவான ஜாதியை சேர்ந்தவங்க வந்தாங்கன்னா அவரையிலே கை ஆட்டோமேட்டிக்கா அப்படி போயிடும், வேட்டி அப்படி திருப்பி பார்த்தோமா அப்படி குனிஞ்சு போயிடுவான் அப்படின்னு தான் சொன்னீங்க.
Once more. அப்படியா? ஓகே. ஆக்ஷன்.
நான் தலையை குனிஞ்சிட்டு போவேன்னு சொல்லவே இல்லையே நானு.
மன்னர் பரம்பரை சொன்ன சொல்லு மாறப்படாது.
எந்தரா எந்தரா, இனிமே நின்ன நானே உன்னை விஷம் வச்சு கொன்னுடுவேன்.
நடுவுல நீங்க சொன்னீங்க, அதனாலதான் கேட்டேன் நான். இப்ப அவன் பாட்டுக்கு போயிருவாங்கிறீங்கல்ல, இப்ப அதே மாதிரி நீங்க பாட்டுக்கு தானே போக முடியும்.
ஓ அப்படியா?
நாங்க வந்து எந்த ஊருக்கு போனாலும் நம்ம எங்க ஊர்ல எப்படி இருக்குமோ அந்த ஊர்லயும் அப்படிதான் இருப்போம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து.
தோற்றம் மாறினாலும் தோரணை மாறாது.
உடனே ஒரு வீடியோ கண்டென்ட் அடிச்சியம்மா நீ இப்போ. தோற்றம் மாறினாலும் தோரணை மாறாது.
அது என்ன பிச்சை எடுக்கிற வேஷத்துல ஆத்தாள் மகளும் இவ்வளவு கன்றாவியா இருக்கியே?
இப்ப தெரிஞ்சுதா ஒளிமயமான எதிர்காலம். அவன் கிடக்குறான் எடுபட்ட பையன்.
அந்த பெருமையை முன்வைக்கிறப்ப பேசக்கூடிய
நம்ம ஊர் திருவிழால வந்து அந்த டிஷர்ட்டுக்கு பின்னாடி போட்டுக்கிறோம். பழகி பார் பாசம் தெரியும், பகைத்து பார் வீரம் புரியும்.
வகுந்து விடுவேன். எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
அஞ்சுவதும் அடிபணிவதும் இறைவன் ஒருவனுக்கே அப்படி.
என்னது?
அஞ்சுவதும் அடிபணிவதும் அதில் நாங்க ஜாதி பேர் போடுவோம். நாங்க இப்படி சொல்றேன்.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
ஆக்சுவலா அந்த டயலாக்ல ஜாதி பேர் இருக்கறனால அதை கட் பண்ணி சொல்ல முடியல.
இறைவன் அப்படின்னு
வேற எதுவும் இல்லைண்ணே.
அந்த ஜாதிக்கு மேல ஒரு காமன் வேர்டு ஒன்று வச்சுப்போம். ஒரு அவெஞ்சர்னு வச்சுக்கலாம்.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் இது?
நாட்டை ஆண்ட அவெஞ்சர் வம்சம்.
நாட்டை ஆண்ட அவெஞ்சர் வம்சம். ஓகே.
மண்ணில் பாதி அவெஞ்சர் சாதி.
சுயஜாதி பற்று பிற ஜாதி நட்பு.
நீங்க கவனிச்சிருப்பீங்களா? நீங்க கவனிச்ச வரைக்கும் இவர்கள் ஜாதி பெருமை பேசுகிற போது உங்களுடைய பாடி லாங்குவேஜ் அல்லது உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய சேஞ்சஸ் என்னென்ன நடக்குது உங்களுக்குள்ள?
அத்தை அம்மனையும் பார்த்தா பெரிய பந்தா பாத்தியா தெரியும். அதுகளை நாம மடக்கணும்னா அதுக்கு ரேஞ்சுக்கு நம்ம ஸ்டேட்டஸ் மெயின்டைன் பண்ணா தான் முடியும்.
சட்டை பட்டனை கழட்டி விட்டுருவாங்க. ஒரு பட்டனை கண்டிப்பாக கழட்டி விட்டுருவாங்க. கையில் தங்கம்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
இல்லைன்னா வெளியில நல்லா தெரியிற மாதிரி ஒரு குல்மாத்து இல்லைன்னா ஒரு நெக்லஸ் மாதிரி இல்லைன்னா போட்டுருவாங்க. எல்லாத்த விட அந்த மரியாதை குறைவான அந்த நடை அவங்கள்ட்ட இருக்கும். அந்த மரியாதை குறைவு அப்படியே வந்துடும். அதை அவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் கெத்தா இருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க.
என்னடா சொல்ற, ஒண்ணுமே புரியல.
அந்த பைக்ல போகும்போது அந்த கெத்து அப்படியே தெரியும். ஒரு பட்டனை கழட்டிட்டு அந்த கை சட்டை கிரிப்பா போட்டுட்டு.
அதாவது நீங்க கெத்துன்னு சொல்றத ஒரு மரியாதை குறைவுன்னு சொல்றாரு.
குசாதா சேட்டி ஹே பெச்சி வியாபாரி.
నేను రాజేంద్ర బాబు నాయుడు
சின்ன பிள்ளையில இருந்து நல்லா நார்மலா டீசெண்டா ட்ரெஸ் பண்ணிருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ் 10th 11th மாறையில திடீர்னு கம்ப்ளீட்டா ஒயிட் அண்ட் ஒயிட்டுக்கு மாறுறது.
கட்ட குறைக்கு கட்டம் சரியில்லை. நம்ம கூட விளையாடுறதே அவனுக்கு வேலையா போச்சு.
கட்டிங் மாத்துறாங்க, ஹேர் கட்டிங் மாத்திராங்க, கரையான் கடிச்ச மாதிரி சுத்தி கடிச்சு விட்டு இங்க
இது படிச்சவங்க ஹேர் கட்டிங் கரையான் கடிச்ச மாதிரி கடிச்சு.
இல்ல இல்ல, இது வந்து லைட்டா டிஃபர் ஆகுது. அந்த அப்புறம் இந்த ஒரு ஒரு ஜாதிக்கு ஏத்த மாதிரி கலர் கலரா வேற பூசுறாங்க.
இது உனக்கே அசிங்கமா இல்ல?
இங்க பூசுறது நெத்தில
ஜாதி கலருக்கு பூசுறாங்க.
கட்டிங் பண்றதுல ஜாதி கட்டுறது சம்மந்தம் இல்லையா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
அக்கா, நீங்க எங்க பாத்தீங்க? யாருக்கு கலர் கலரா போட்டு வச்சதை பாத்தீங்க?
முதல்ல சொல்லி முடிக்கட்டும், அப்புறமா அதுக்கான காரணங்களை நீங்க சொல்லுங்க. ரைட்டு தானே? அப்புறம் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், அவங்க ஒண்ணும் வேற.
தங்களின் நண்பர் தமிழ் அவர்கள் தற்போது ஆயுதங்களை கையில் எடுத்துக்கொண்டு பல பேர்களை வெட்டி சாய்க்கிறாரமே.
அந்த புள்ள பேர் வீரச்செல்வி.
ஆ சரிங்க.
சரியா?
சரிங்க.
பப்ளிக் ஃபங்க்ஷன் போனோம் அப்படின்னா செப்பல்ல இருந்து எல்லாமே பார்த்து பார்த்து நல்லா அவங்க வந்து பெரிய ஆளா காட்டிக்கிறதுக்காண்டி அனாவசிய செலவுலாம் நிறைய பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு
வீட்டுல காசு இருக்கு, நாங்க பண்றோம்.
ராஜா உங்களை நீங்க பிட்ட பண்ணிட்டா அப்புறம் நான் அதுக்கு இருக்கேன். கண்ணாடி போடுங்க, ஸ்டைல திரும்பி நில்லுங்க, விட்டத்தை பாருங்க.
இதுல என்ன
கொஞ்சம் பொறுமையா கேட்போம்.
கண்டிப்பா.
கேட்டோன்னு அப்படின்னா எப்படி சண்டைக்கே ரெடியா இருக்கக்கூடாது.
தெளிவு என்பதை அவர் அறியார் போலும்.
தாயே தந்தையே,
இந்த தரப்பை கேட்ட மாதிரி அந்த தரப்பையும் கேட்போம். சத்த இருடா.
என்னாச்சு இவங்களுக்கு? ஏன்டா யாரை தள்ளிட்டு வரீங்க? தாய் இல்லாத பிள்ளை தலையில அடிக்கிற தப்படா.
அவங்க சொன்ன மாதிரி வந்து இவங்க தனியா இருக்கிறப்ப நடந்துக்கிற விதத்துக்கும் இவங்களே ஒரு 5 பேர் 10 பேர் சேர்ந்து இருக்கிறப்ப நடந்துக்கிற விதத்துக்கும் பயங்கரமான மாற்றம் இருக்கும்.
இதுக்கு முன்னால தீப்பொறி திருமுகத்தை பாத்திருக்கியாரு?
பார்த்ததில்ல.
நான் தான் என்ன திறந்து மூடுற.
இவங்களுடைய ஆளுங்க ஒரு 10 பேர் இருக்கிறப்ப இவங்கள்ட்ட அந்த திமிரா நடந்துக்கிறது ரொம்பவே அதிகமாயிரும்.
இவளை இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. இவளை போட்டு தள்ளுறா உள்ள போயிரு. கேச நீ நடத்து.
நீங்களே இப்போ தனியா போகும்போது ஒருத்தன் வம்புழுத்தா நீங்க கம்முன்னு தான் போவீங்க. உங்க பின்னாடி 4 பேர் இருக்கும்போது நீங்க தைரியமா பேசுவீங்க.
இல்ல இல்ல வம்புழுக்கிறது இல்ல கேட்கணும்.
அல்ல கேஸ்ல ரெடியா இருக்கீங்களா? போன் பையில கரெக்டா வச்சிருக்கீங்களா? வச்சிருக்கேன் சார். Party coming, ready start.
நீங்க சாதாரணமா ஒரு ஆள் தனியா இருக்கிறப்ப இருக்கக்கூடிய உடல் மொழிக்கும் உங்க பசங்களா ஒரு 4-5 பேர் ஒண்ணு சேர்றப்ப நீங்க செய்யறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
தனியா ஏமா நீ தான் பிரியாங்கறதா? எங்க ஆள் எவ்வளவு பெரிய மல்டி மில்லியனர், அந்த ஆள் எப்படி நீங்க ஆள் வச்சிருப்பீங்க? எல்லாம் அம்மா இருக்கிற தைரியம். உங்களை சும்மா விட மாட்டேன். கோர்ட்ல கேஸ் பண்ணி எல்லாரும்
இருக்கும்போது பயம் இருக்கும்.
தனியா இருக்கும்போது பயமா இருக்கும். நீயே சொன்னா எப்படி?
பயம்ன்றது ஓப்பனா ஒத்துக்கிறேன் பயம்.
சொந்தக்காரன் ஜுரம் மாதிரி வந்தா ஒரே நாள்ல டக்குன்னு போயிடணும். மஞ்சா காமல மாதிரி மாச கணக்கில் தங்கக்கூடாது. ஏன்னா நான் ஒரு மாதிரி.
கேர்ள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா இப்போ குழுவா பேசிட்டு இருக்கோம், ஏதாவது டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னா அந்த டிஸ்கஷன்ல கூட அவங்க அவங்களோட டாபிக் உள்ள கொண்டு வர பாப்பாங்க.
நீ எந்த ஊரு?
சிங்கம்பட்டி.
ஏலே புளியம்பட்டிக்குள்ள சிங்கம்பட்டிக்காரன் நுழைஞ்சிட்டான்டா.
எங்க இதுல இப்படி, எங்க இதுல இப்படி, அந்த எங்க இதுல அப்படிங்கிறது அவங்களோட சமூகத்தை தான் அவங்க வலியுறுத்த பார்ப்பாங்க நம்ம கிட்ட.
நம்ம கோலாகலமா கொண்டாடுவோம்.
ஆமாடா, ஃபங்க்ஷன் வச்சுக்கலாம்டா.
ஃபங்க்ஷன் இந்த மாதிரி எல்லா சொன்னாலும் சொல்ல வேணாம். காதல் காது வச்ச மாதிரி ஒரு 3 வாரம் தண்ணியை ஊத்தி எல்லா கதையும் முடிச்சிரு.
ஆமாங்க, பாரம்பரியத்தை சொல்லுவாங்கல்ல.
பாரம்பரியம் வேற, எங்க இதுல நாங்க.
ஆமா, எங்க பாரம்பரியம் வேற, அதத்தான் சொல்லி காட்டுவாங்க.
சாணியை தொட்டு பொரட்டா வச்சாப்பிரியா? எது சாணியை தொட்டா? என்னடா
கேமியா?
நல்ல.
அதாவது என்ன சொல்றது, எங்க ஜாதி பாரம்பரியப்படி இப்படி நடக்கும், எங்க ஜாதி பாரம்பரியப்படி இப்படி நடக்கும் அப்படின்னு சொல்றது வழக்கம் தானே. அதை
ஐயோ, எல்லாமே நான் சிங்கா போய்கிட்டு இருக்கேன்.
பாரம்பரியங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கே. அப்ப நாங்க அந்த இடத்துல கெத்து
சொல்லுங்க, நீங்களும் சொல்லுங்க.
யார் இல்லன்னு சொல்றோம் நம்ம.
உரிமை இருக்குல்ல
அதனாலதான் பகலெல்லாம் இந்த மாதிரி வாட்டர் கேன போட்டுட்டு ராத்திரி தேனாம்பேட்டையில இட்லி வித்துட்டு இருக்கேன். அப்போ உன் ஃபேமிலி எல்லாம் என் பொண்டாட்டி பொட்டலம் கட்டுவா, என் பிள்ளைங்க சால்னா ஊத்துவாங்க.
நம்ம பேசும்போது 4 பேர் பேசுறதுல மேபி ஒரு சிலர் கீழ ஜாதியா கூட இருக்கலாம். நம்ம அப்படி உயர்த்தி பேசும்போது அவங்களுக்கு பேசுறதுக்கு வாய்ப்பே இருக்காது. அமைதியாயிருவாங்க. என்ன பண்ணாலும் தெரியாம அமைதியாயிருவாங்க அவங்க.
என்ன பத்தி உனக்கு தெரியல. இந்த பார், இன்னும் 2 நிமிஷத்துல இவனை குளிப்பாட்டி கழுவி கிளப்பி அனுப்புற. இல்லன்னு வச்சுக்கோ, உங்க மொத்த பேரையும் அப்பா போனதுக்கு அனுப்பிச்சிருவேன்.
கீழ் ஜாதி மேல் ஜாதி எல்லாம் ஒண்ணு இல்லவே இல்ல அதான் நான் சொல்றேன்.
அப்படின்னு ஒண்ணு ஆக்கி வச்சிருக்காங்க. இல்ல தான் ஆக்கி வச்சிருக்காங்க.
கீழ் ஜாதி இருக்காங்க. நீங்க தாங்க பிரிச்சு வைக்கிறீங்க. நான் பிரிச்சு வைக்கல.
இல்ல ஒரு நிமிஷம்.
காலையிலேயே நம்ம வீட்டுக்கு புதுசா குடுத்துட்டு வந்திருக்காங்க போல இருக்கு.
ஆமாக்கா, அப்பா பொண்ணு 2 பேர் தான். பாக்க நல்லவங்களா தெரிஞ்சாங்க. சரி இருக்கட்டுமே விட்டுருக்கேன்.
ரொம்ப அழகா சொல்றீங்க. ஆனா அப்படி ஒண்ணு இல்லைன்னா எதுக்கு நாங்க உயர்ந்தவர்கள்னு காட்டிக்கணும்?
ஐயோ, இந்த சின்ன விஷயத்தை கூட புரிஞ்சு தெரியாத தத்தியா இருக்கிறானே.
ஆமா,
ரிசர்வேஷன் வாங்குறவங்க, ரிசர்வேஷன் அனுபவிக்கிறவங்களை பத்தி உங்களுக்கு ஒரு வெறுப்பு இருக்கு இல்லையா? அது வந்து வெறுப்பு நீங்க அப்படியே கண்ணாடி முன்னாடி நின்னு அந்த வெறுப்பு வாங்கிக்கலாம்.
அடடடட, எவ்வளவு பெரிய விஞ்ஞானி நீங்க எல்லாம். பர்மனண்டா சந்திரமண்டலத்திலேயே தங்க வேண்டியவங்க, தவறி போய் பூமியில் இருக்கீங்க.
ரிசர்வேஷன் அதிகமா அனுபவிச்சு பலன் அடைஞ்சது பிசி, எம்பிசி பிளஸ் எஸ்சி, எஸ்டி.
எங்களுக்கு கோட்டா தெரியும்.
உங்களுக்கு கோட்டா எத்தனை பர்சன்டேஜ் நீங்க எம்பிசி வரீங்களா, பிசி வரீங்களா, எதுல வரீங்க?
நாங்க எம்பிசி.
டேய் சும்மாறா, நானே நொந்து போயிருக்கேன்.
பிசில வரீங்க. எவ்வளவு பர்சன்டேஜ் கோட்டா உங்களுக்கு இருக்கு?
எங்களோட பர்சன்டேஜ்ல நமக்கு அந்த
எஸ்சி எஸ்டிக்கு எவ்வளவு பர்சன்டேஜ் ஆகுது?
ஏண்டா எதுக்கு இதெல்லாம்?
இல்ல, பதில் சொன்னா தானே தெரியும். எம்பி உங்களுக்கு கல்வியில் வேலை வாய்ப்பில் உங்களுக்கு எத்தனை சதவீதம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது?
தெரியாது.
தெரியாது.
உன்னையெல்லாம் ஏன்டா சுனாமி தூக்கல?
இப்ப அது அதிகமாக பலன் அடைஞ்சது யாரு? ஏன் அதை மட்டும் ரகசியமா வச்சிருக்கீங்க?
பிசி கேஸ்ட் தான்.
பிசி தானே. இப்போ எப்படி நீங்க இதை வந்து வேண்டாம்னு நினைக்கிறீங்க?
புடிங்கிருப்ப போட.
இது எஸ்சி எஸ்டிக்கு தான், எஸ்சி எஸ்டிக்கு தான் போதுங்கிற மாதிரி ஒரு மனநிலையோட முன்வைக்கிறீங்களே, அது எப்படின்னு கேக்குறேன்.
உன்னை எல்லாம் திருத்தவே முடியாதுடா.
இப்ப 7.5 கூட எம்பிசி எஸ்சி எஸ்டி கூட அதிகம் கிடைக்கல, பெருவாரியா பிசிக்கு தான் போயிருக்கு.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
இதுல வந்து மெஜாரிட்டியா இருக்கிற கம்யூனிட்டிக்கு சரியா போக மாட்டேங்குது.
அதுக்கு என்ன பண்ணணும்?
அதுதான் சார்.
என்ன தங்க பண்ண போறீங்க?
பார்த்தா அழுதுருவீங்க.
அழுதுருவனா?
சார், இப்போ நாங்க என்ன கேக்குறோம்னா இந்த உள் ஒதுக்கீடு மாதிரியான விஷயங்கள் வரணும்.
அப்ப மறுபடியும் ரிசர்வேஷன் தானே வேணும்.
மூடி கிடந்த அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.